வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், முதுமை. இந்த முதுமை பருவங்கிறத எப்படி நம்ம கையாள வேண்டும், அதை எப்படி நம்ம எதிர்நோக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நான் சொல்வேன், எப்படி அதை ரசிக்க வேண்டும். ஏன்னா ரசிக்கிறதா, முதுமை பருவத்தை ரசிக்கிறதான்னு கேட்கலாம். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், அப்புறம்தான் உங்களுக்கு புரியும் நான் ஏன் அதை ரசிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். 86ஆம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் எழுத்தாளர்களுக்கான மாநாட்டில் ஒரு ஒர்க் ஷாப், ஒரு முகாமில் கலந்து கொள்ள என்னை இந்தியாவிலேருந்து அழைச்சிருந்தாங்க. 3.5 மாதம் நாங்கள் அமெரிக்காவில் அவங்க விருந்தினராக இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு இந்த அமெரிக்காவில் எங்கெல்லாம் போய் பார்க்கணும், எங்கே விருந்தினராக நீங்கள் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபீனிக்ஸ் அப்படின்னு பாலைவனம் நிறைந்த ஒரு மாநிலத்தில் போய் அங்கே அந்த மண்ணின் மைந்தர்கள், செவ்விந்தியர்கள்னு சொல்லக்கூடிய ரெட் இண்டியன்ஸ், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நான் என் விருப்பத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதன்படி நான் வந்து விமானம் ஏறி நான் வந்து ஃபீனிக்ஸ்ங்கிற அந்த நகரத்தின் விமான கூடத்தில் போய் இறங்கின போது எனக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, அங்கேருந்து ஒருத்தர், ஒரு அந்த உள்ளூர் ஆசாமி ஒருத்தர் உங்களை வந்து பார்ப்பாங்க, அந்த 3 நாளும் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம்லாம் அவங்க கவனிப்பாங்க, she will be your escort, உங்களை பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு துள்ளலோடு போய் இறங்கினா உடம்புல சுருக்கம் விழுந்து ஒரு 80 80, அவங்களுக்கு வயசு அப்போ 82ன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு பெண்மணி, ஒரு கிழவி வந்து என்னை வந்து, ஹலோ சிவா, நான் தான் Mary Ko, அவங்க பேர், நான் தான் உனக்கு இங்கேருந்து 3 நாளையும் எஸ்காட்டு. நாங்கள் பாருங்கள், பலூனில் ஊசி குத்தினா மாதிரி எனக்கு என்னடா, நான் எங்கெல்லாமோ போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், பாலைவனத்துக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், செவ்விந்தியர்களோட கேம்புக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், இவங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த 3 நாளில் அந்த Mary Ko, 82 வயசான Mary Ko கார் ஓட்டிக்கொண்டு என்னை வந்து ஒரு நாளைக்கு 15 இடங்களுக்கு அழைத்து கொண்டு போய் அத்தனையும் சுற்றி காட்டி, அத்தனையும் அழகாக ரொம்ப திறம்பட உட்கார ஒரு நிமிஷம் எனக்கு இடம் கொடுக்காம சுறுசுறுப்பாக ஒரு 18 வயசு பெண்ணின், பாரதி சொல்வார் இல்லையா, விசைமிகு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். அந்த அம்மாவை பார்த்தபோது அவங்க மனசு கேட்ட மாதிரி அவங்க உடம்பு இருந்தது. கிழவியா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம், தோல் சுருங்கி போயிருக்கலாம். எல்லா இடத்துக்கும் அழைச்சின்னு போயிட்டு தினம் சாயங்காலம் 7 மணிக்கு என்ன ரூம்ல இறக்கி விட்டுட்டு சொல்லுவாங்க, சிவா எனக்கு தெரிஞ்ச குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே, நான் போய் கேக் பண்ணணும்பாங்க. எத்தனை பேருக்குன்னா ஒரு 30-40 பேருக்கும்பாங்க. நினச்சி பாருங்க, நாள் பூரா என்னோட ஓடி ஆடிட்டு வீட்டுக்கு போய் ஒரு 20-30 குழந்தைங்களுக்கு பண்ணணும்பாங்க. மறுநாளைக்கு சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற ஆர்ஃபனேஜில் போய் கணக்கு எழுதணும்பாங்க. நான் வந்து உண்மையில சொல்கிறேன், 3ஆம் நாள் முடியறதுக்குள்ளே இந்த மேரிகோவை எடுத்து கையெடுத்து கும்பிடலாம் போல எனக்கு ஒரு பரவசம் வந்துடுச்சு.
என்னை ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு அந்த Mary Ko சொல்கிறாங்க, சிவா நீ வந்ததுனால எனக்கு ஒரு விழிப்புணர்வு வந்ததுன்னாங்க. என்னம்மான்னு கேட்டால், இல்லை நீ வந்து அங்கே வந்து இந்த சப்பாத்தி கள்ளிகள் உள்ள பெரிய பெரிய வனங்கள், பொட்டானிக்கல் கார்டன்ஸ் உண்டு, அதுக்கெல்லாம் போன போது நீ பல கேள்வி கேட்ட, எனக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால் எனக்கு அறிவு போராதுங்கிறது எனக்கு புரிஞ்சிருக்கு. நான் உடனே நேற்றுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அடுத்த வாரத்துலேருந்து இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் போய் நான் பார்ட் டைம் கோர்ஸ் போகிறேன். நாங்கள் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். 82 வயசு அம்மா கிழவின்னு அவங்களையுமே நான் எப்படி சொல்ல முடியும்? அவங்க நாள் பூராக வந்திருக்கும் விருந்தினருக்காக கார் ஓட்டி இங்கே அங்கே அழைச்சிட்டு போய் பல விழாக்களிலே பங்களிப்பு செய்து சமைத்து வீடை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அம்மா போய் யூனிவர்சிட்டியில் சேர போகிறாங்களாம். நான் கேட்ட சில கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. இதுதாங்க மனசுங்கிறது. மனசு இளமையாக இருப்பது ரொம்ப முக்கியம். அந்த அம்மா தன்னை தன் முதுமைக்கு ரொம்ப அழகாக தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா அந்த Mary Ko கிட்ட? Mary Ko, நான் 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தால் உங்கள் போன்று உங்கள் மன முதிர்ச்சியோடு உங்கள் மன சிந்தனைகளோடு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆக நண்பர்களே, திருப்பி சொல்கிறேன், முதுமை என்பது ரசிக்கக்கூடிய ஒன்று. நாம் கற்க வேண்டியது. கடைசி நிமிஷம் நம்ம மூச்சு நிற்கிற வரைக்கும் நிற்கக்கூடாது. தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கு அப்படிங்கிற ஒரு உற்சாகம் மனசிலே ததும்பிக் கொண்டே இருந்தால் எந்த வயசையும் ரசிக்கலாம். அந்த வயசுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளுங்கள். நான் ஒரு 3-4 நிகழ்ச்சிக்கு முன்னாடி சொன்னேன், திருப்பி சொல்றேன், உடம்பாலும் பொருளாதார ரீதியாகவும் மனதாலும் நம்மை நாம் தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும். நல்ல யௌவனம் இளமை இருக்கும் போதே, என்னுடைய சம்பாதிக்கும் போதே என்னுடைய வயதான காலத்துக்குன்னு ஒரு சேமிப்பை சேகித்து வையுங்கள். ரெண்டாவது, ஆரோக்கியமாக இருக்க நடங்க, இல்லை உடற்பயிற்சி செய்யுங்கள். சாப்பாட்டை சரியாக சத்தான சாப்பாடாக சாப்பிடுங்கள். ஜங்க் ஃபுட் என்பது வேண்டாம். 30 வயசுல சாப்பிடலாம், அது 60 வயசுல பாதகம் விளைவிக்கும். மூன்றாவதாக ரொம்ப முக்கியம், பொருளாதாரம் பார்த்தாச்சு, உடம்பு பார்த்தாச்சு, மன ரீதியாக மனசிலே இளமையோடு இருப்பது என் கையில் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் நான் பாரமாக இருக்க மாட்டேன், எனக்கே நான் பாரமாக இருக்க மாட்டேன், என் உறவினர்கள் என்னை நினைத்து பரவசப்படும்படி இருப்பேன் அப்படிங்கிற முடிவோடு அதை எழுதி வைத்துக்கொண்டு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நினைவுபடுத்தி கொண்டு, தூங்கி எழுந்த பிறகு நினைவுபடுத்தி கொண்டு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், முதுமையோ மரணமோ நம்மை பயமுறுத்தாது. ஓகே, திரும்ப அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.